நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 7 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 7 மாடுகளும் ஒரே இடத்துல ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. அதிக கறவைத்திறன் வந்து இப்போ கறக்கக்கூடிய மாடுங்க. எல்லா விலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனையில் இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HFல டாப் குவாலிட்டியான மாடுங்க. நல்ல ஹைட் வெயிட்டு மாடு வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கு எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. கொம்பு டைப்பில் தலை செட்டு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் தாங்க போட்டுருக்குது. நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக இந்த HF மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. தலைச்சனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்திலேயே கேரண்டியாக ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 10-8 வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. மாடு வந்து அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக பண்ணை முறைக்கு மாடு தேர்வு செய்யணும் தாராளமாக வந்து இந்த மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இல்லை ஒரே மாடாக இருந்தாலும் நல்லா தரமான மாடாக வேணும், அதிக கறவையில் ஒரு மாடு வேணும், தலைச்சனில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு 18 வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 75,500 மட்டுமே வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த விலையும் கண்டிப்பாக நேரில் வரவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HFல ஒரு ஜெட் பிளாக் காரி மாடுங்க. நல்ல சுத்த காரியில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. தலையத்திலே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தொப்புல இருக்கிறதுல தலையத்திலே வந்து ஒரு 15 லிட்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் சாலிடாக கறக்கூடிய மாடுங்க. நல்ல எலும்பு கணம், வாட்டர் சாட்டம் எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குது. 4 பல்லு தலையீத்து மாடுங்க. தலையீத்து மாடுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டில் இருக்குதுங்க. தலையீத்து 4 பல்லு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு 15 நாள் அவங்க பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 நேரம் சேர்ந்து ஒரு 8, 7, 15 லிட்டர் வரைக்கும் வந்தோம்னா கறவைத்திறன் கேரண்டியாக கறக்குடி மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் வந்து இப்போ இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 64,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ கான்டாக்ட் நம்பர் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு ப்ரீட் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குது. நல்ல சைஸுங்க, நல்ல எலும்புக்கான வாட்சாட்டம் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. சுத்த சவலையில் ஜெர்சி கிராஸில் எல்லா கிளைமேட்டுமே தாங்குற மாதிரி ஒரு மாடு தேர்வு செய்யணும். நல்ல மடிசெட்டில் வேணும். தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் வேணும், கேரண்டியான ஒரு கறவை இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டிங்க தேர்வு செய்யலாங்க. பல்லு 6 பல்லுங்க. தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு 10 இதுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவைத்திறன் 2 நேரம் சேர்ந்து கேரண்டியாக ஒரு 14 லிட்டர் வரைக்கும் வந்து கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. கண்டிப்பாக இந்த ரகத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 14 வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்திலே சாலிடாக கறக்கூடிய மாடுகள் தாங்க. இந்த மாடுமே நல்ல மடி எடுத்திருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 14 14 வரைக்கும் ஒரு 13 14 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. நல்ல மூலட்சணமான மாடும் கூடங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 57,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் தலையீத்தில் ஒரு 13 14 லிட்டர் கறவை வேணும், நல்ல நீட்டு போக்கில் வாங்கிட்டு ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், நல்ல ப்ரீடில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. சொல்லியிருக்கக்கூடிய 57,500 விலையும் வந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF மாடுங்க. HFல நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு, காரி சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடும் கூடுங்க. இந்த மாடுமே நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்று அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல நீரேற்ற இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். நல்ல காம்போலம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 7 6 13 வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடன் தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 51,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த 51,500ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல மூலட்சணமான மாடு. நெத்தி வேலையில் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு. ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று ரெண்டாவது கன்று.
தலையத்திலே நல்ல ஒரு கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னொரு 10லேருந்து 15 நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 14 வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே கறவை எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 7 6 13க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாம எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணித்தை வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 49,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF கிராஸ் மாடுங்க. காரிச்சட்டை மாடு, நல்ல முகலட்சணமான மாடுங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு 20 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் 20-25 நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணு போடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. வயல் குறைஞ்ச ஒரு 5 ஈத்துக்குன்னு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். இந்த மாட்டோட கறவைத்திறனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 6 12க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்ல. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. HF கிராஸில் காரி சட்டியில் ஒரு 12-13 லிட்டர் கறவை வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 47,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு வந்து போனால் கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா Jersy கிராஸ் மாடுங்க. ஒரு போடி டைப் மாடுங்க, மொட்டை மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இந்த மாடுமே இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்று, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் பட்சம் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 11 12 வரைக்குமே வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. ஒரு போலி டைப்பில் Jersy கிராஸ் மாடு, சுழி சுத்தத்தில், கடைப்பல் முளைப்பு, ரெண்டாம் நீத்தில் ஒரு மாடு வாங்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 39,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்த இந்த 7 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.